ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம 24 கேரட் அரிசியில் செய்ய போகிறோம். இந்த அரிசி முதலாளிக்கு வாழ்த்துக்கள் அப்படி சொல்லியிருக்கேன். இந்த அரிசியை பற்றியும் இந்த முதலாளிக்கு ஏன் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். எப்பவும் போல் நம்ம பூண்டை தோல் உரித்து எடுத்துக்கிட்டோம். தோலை ஃபுல்லாக உரிக்க முடியலனாலும் பாதிக்கு பாதி தோல் உரித்து அரைச்சி சேர்த்துக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதிக வாசனை கிடைக்கும். இஞ்சி இவங்க வீட்டிலேயே சுரண்டி கொடுத்துட்டாங்க மேலே தோலை. இஞ்சியும் மேலே தோல் நீங்கள் கொஞ்சம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொஞ்சம் கசப்பு வரும்னு சொல்கிறீங்களே, அது இந்த தோல்னால் தான் வரும். அதுவும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. முடிஞ்சால் உரித்து வெட்டி அரைச்சிக்கிங்க. இப்போ எப்பவும் போல் வெங்காயம், தக்காளி நல்லா அலசி எல்லாமே நம்ம ஸ்லைஸாக வெட்டி எடுத்து வச்சுக்கிறோம். புதினா, மல்லித்தழை, நாங்கள் ஒரு கட்டுன்னு சொல்கிறோம்ல, இந்த சைஸை பாருங்கள், இதுதான் ஒரு கட்டு. நீங்கள் சில பேர் பவுச்சின்னு சொல்லுவாங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும், அது வந்து ஒரு கட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த சைஸு தான் ஒரு கட்டு. இதில் நம்ம 25 கிலோவுக்கு ஒரு ஒரு கட்டு சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த 24 கேரட் அரிசி 30 கிலோ சிப்பம், 25 கிலோ சிப்பம், ரெண்டு வெரைட்டியாக இருக்குது. இதில் இந்த பொங்கல் டைம், அந்த நியூ இயர் பிறந்த உடனே இப்போ நான் ஒரு கரண்டி காமிச்சேன் பார்த்தீங்களா, கிஃப்ட்டுன்னு சொல்லி, அந்த மாதிரி அரிசிக்குள்ளே இருக்கும். இவங்க வருஷத்துக்கு வருஷத்துக்கு இந்த சாக்கை நல்ல குவாலிட்டியாகவும் நமக்கு உபயோகம், அதாவது கஸ்டமருக்கு இவங்க கொடுக்குற ஒரு பொருள் நல்ல ஒரு உதவியாக இருக்கணும்னு சொல்லி அந்த ஜிப்பு மாதிரி பார்த்தீங்களா சாக்கில், அந்த மாதிரி இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. நம்ம அதில் அடுத்தது ஏதாவது ஒரு மளிகை பொருள் வாங்குறதுக்கோ ஏதோ அரிசி வாங்குறதுக்கோ உபயோகப்படுத்திக்கலாம். அதுக்காகவே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போது நம்ம ஒரு அளவு பாத்திரம் எடுத்துக்கிட்டோம். அந்த பாத்திரத்தில் அரிசி அளந்துக்கணும். எத்தனை பாத்திரம் தண்ணி வருதோ அந்த ஒரு பாத்திரத்துக்கு 1.5 பாத்திரம் தண்ணி ஊற்றணும். 10 கிலோவுக்கு கீழே செய்றீங்கன்னா 1க்கு 1.75 அளவுக்கு தண்ணி வச்சுக்கிங்க. இந்த அரிசி 24 கேரட்டுக்கு இது சரியான அளவு, எந்த வித மாற்றமும் மாறாது. இப்போது ரெண்டாவது நான் அளக்கும் போது இவங்க இந்த பொங்கல் டைமில் மட்டும் இந்த அரிசிக்குள்ளே தரமான கரண்டி கிஃப்டாக தருவாங்க. இப்போ பாருங்கள், அந்த கரண்டி நம்மளுக்கு இந்த அரிசியில் அடியில் வச்சுருக்காங்க. இப்போ ரெண்டாவது நம்ம அளக்கும் போது இந்த கரண்டி தான். அதாவது நிறைய பேர் கிஃப்ட்டுன்னு தருவாங்க, ஏதோ ஒரு பொருள் கொடுத்தோம், அது ரொம்ப ஒரு ஸ்ட்ரென்த்தாக ஒரு நல்லா மாதிரி கொடுப்பாங்க. நல்ல குவாலிட்டியான கரண்டியாக இருக்கும். நம்ம பரிமாறுறதுக்கு, குழம்புக்கு கிளறதுக்கு சூப்பராக தரமான ஒரு பொருள். வருஷ வருஷம் பொங்கல் டைமில் இவங்க அரிசியில் இருக்கும். இதுக்காக தான் இந்த அரிசி முதலாளிக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கேன். அந்த கரண்டிலே 24 கேரட் பிராண்ட் பிரியாணி அரிசின்னு சொல்லியிருக்கும். இதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? இப்போது எப்பவும் போல் அரிசியை நாம் நல்லா 2 வாட்டி 3 வாட்டி அலசி ஊற வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லா அளவும் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன்.
எப்போவுமே பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளும் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அடுப்பை பற்ற வைங்க. நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிரியாணி நீங்கள் செஞ்சு முடிக்கலாம். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், எங்கள் சேனலில் நிறைய பிரியாணி வீடியோ, நிறைய சமையல் வீடியோ போட்டிருக்கோம். சரியான அளவு, தெளிவான விளக்கம், செய்முறை நீங்கள் போய் பாருங்கள். நாங்கள் ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களுக்கு ஃபிசிக்கலான ஒர்க்கு தான் நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், போய் பாருங்கள். இப்போது நான் உங்களுக்கு இந்த மசாலா ஐட்டெல்லாம் என்னென்ன சேர்க்கணும், எந்த அளவில் சேர்க்கணும், எந்த இடத்துல சேர்க்கணும் எல்லாம் சொல்லித்தரேன். இப்போது இந்த மசாலா பாக்கெட்டெல்லாம் பார்த்துக்குங்க. இதோட அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. குஸ்கா பிரியாணி இல்லை வெஜிடபிள் பிரியாணினா மசாலா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துப்பேன். இந்த சிக்கனை நம்ம சேர்த்து சிக்கன் நிறையா சேர்க்கும் போது மசாலா கொஞ்சம் குறைச்சி சேர்த்துப்பேன். கண்டிப்பாக நம்ம மசாலா சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர், அந்த டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். எல்லாருமே சேர்த்துப்பாங்க. ஆனால் நிறைய பேர் வீடியோவில் காட்ட மாட்டாங்க. சரவணா கல் உப்பு, நான் ஆரம்பத்தில் இந்த கல் உப்பை தான் சொல்லி கேட்டு எழுதி வாங்குவேன். இந்த உப்பு பிரியாணிக்கு ஒரு கைப்பிடி நீங்கள் 40 கிராம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏறவும் இருக்காது, இறங்கவும் இருக்காது. கிடைச்சா கண்டிப்பாக இந்த கல்லுப்பு வாங்கி வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு துல்லியமாக இருக்கும். இப்போது நமக்கு தேவையான நெய் 1 லிட்ரு GRB நெய் எடுத்துக்கிட்ட, எண்ணெய் SVS எண்ணெய் நமக்கு 25 கிலோவுக்கு 5 லிட்டர் எண்ணெய். நம்ம 25 கிலோ அரிசிக்கு 20 கிலோ கறி சேர்க்க போகிறோம். அப்போனா 4.5 லிட்டர் எண்ணெய் சேர்க்கணும். இது ஏன் 4.5 சேர்க்கணுன்றதை நான் ஊற்றும் போது உங்களுக்கு சொல்கிறேன். எப்போவுமே நான் சமையல் லிஸ்ட்டு எழுதி தரும்போது அதில் தயிர் வீட்டிலே போடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுப்பேன். இவங்க வீட்டிலே தயிர் போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா புளிப்பாக இருக்கும். ஆனால் தயிர் போடுறதுல நிறைய பக்குவங்கள் இருக்குது. அது தெரியாமல் சில பேர் போட்டு அதை திரிய வச்சுருவாங்க, அந்த கெட்டு போக வச்சுருவாங்க. அது நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போது நமக்கு தேவையான 20 கிலோ கறி 50 to 60 gram size அளவுக்கு எடுத்து வெட்டி எப்பவும் போல் 3 வாட்டி மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அலசிட்டு வடிகூடையில் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். வடிகூடையில் வடிகட்டி தண்ணியே இல்லாமல் எடுத்து நம்ம மசாலா சேர்த்து கிளறும் போது நல்ல கறியில் அந்த மசாலா உப்பு புளிப்புலாம் நல்லா ஊறி நமக்கு கறி உடையாமல் நல்லா ஜூஸியாக டேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த பிரியாணிக்கு நான் எடுத்து வச்ச எல்லா மசாலாவும் ஒன்றா கட் பண்ணி சேர்த்து இந்த கறி கூட சேர்த்துருவேன். 2 கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, 20 கிலோவுக்கு 10 கைப்பிடி உப்பு. நான் கொஞ்சம் மொத்தமாக சேர்த்துக்கிட்டேன். நான் எங்களுக்கு அளவு சரியாக தெரியும். புதுசாக செய்கிற வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் கண்டிப்பாக கையால் அளந்து போடுங்க. இதுக்கு தேவையான கொஞ்சமாக தயிர், எலுமிச்சை பழம் சாறு இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுருங்க. உங்களுக்கு கறி உடையாது, கறியில் நல்ல காரம் சாரம் டேஸ்ட்டு கிடைக்கும். அடுப்பு பற்ற வச்சு நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் 4.5 லிட்டர் தான் ஊற்றிருக்கோம். ஏன்னா 25 கிலோ அரிசிக்கு 20 கிலோ கறி சேர்க்கணும். அப்போ சேர்க்கும் போது நமக்கு அந்த கறியிலேருந்து அந்த கொழுப்பு எசன்ஸு கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். அதனால ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் நமக்கு கரெக்டான அளவு இருக்கும். இதே நீங்கள் 25 கிலோவுக்கு 5 கிலோ கறி இல்லை 10 கிலோ கறி சேர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக எண்ணெய் நீங்கள் 5 லிட்டரு மொத்தமாக சேர்க்கணும். இங்கே சமையல் செய்யும் போது இந்த தம்பி தான் கூட எல்லா உதவியும் செஞ்சு நானே உனக்கு கிளறி கொடுக்குறான்னு செஞ்சான். இந்த தம்பியை நான் தம்ப்நெயிலில் வச்சுட்டேன். யார் என் கூட அதிகமாக வேலை செய்கிறாங்களோ அவங்கள எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்க சின்ன வயசுலேயே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வேலை செய்கிறதும் பிடிச்சிருக்கு. இப்போது நம்ம வெங்காயம் பாதி வதங்கின உடனே புதினா மல்லித்தழை ஒரு கட்டு எடுத்தோம் இல்லையா, அதில் முக்கால் பாகம் சேர்த்துட்டேன். மீதி கால் பாகம் நம்ம தம் போடும் போது சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்க வேண்டும். பொன்னிறமாக வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சாந்தை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சாந்து நல்லா சேர்த்து அது வதங்கும் போது தீச்சல் பிடிக்கிற மாதிரி இருக்கும் அடியில். இந்த இடத்துல தயிர், எலுமிச்சை பழ சாறு, உப்பு இதை மூணும் சேர்த்து வதங்கும் போது நமக்கு அந்த தீச்சல் இல்லாமல் நமக்கு இஞ்சி பூண்டு சாதம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக கிடைக்கும். நான் என்னுடைய லிஸ்ட்டை ஒரு தடவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அதில் பார்த்தாலே தெரியும், சரவணா கல் உப்புன்னு தான் போட்டிருப்பேன். ஏன்னா ஆரம்பத்தில் நான் எல்லாமே கற்றுக்கும் போது இந்த 24 கேரட் அரிசியும் இந்த உப்பும் தான் எனக்கு சரியான அளவை எனக்கு கொடுத்துச்சு. அதனால் எனக்கு செய்ய இன்ட்ரெஸ்ட் அதிகமாக ஆகி இந்த வேலையை நல்லா கற்றுக்கிட்டேன். புதுசாக வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் அரிசி பார்த்து பிரியாணி செய்ய பயப்படுறீங்கன்னா இந்த 24 கேரட் அரிசியில் செய்யுங்க. 1க்கு 1.5 தண்ணி வைங்க, சரியாக இருக்கும், சூப்பராக இருக்கும், உதிரியாக இருக்கும், பொசு பொசுன்னு இருக்கும். பிரியாணி டேஸ்ட்டு, அரிசியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன் இந்த அரிசியில் நான் இப்போ கூட நான் என்னோடய யூடியூப் சேனலில் 100 வீடியோ போடுறேன்னா அதில் 80 வீடியோ இந்த அரிசி வீடியோ தான் இருக்கும். ஏன்னா இந்த அரிசியை தான் நான் கேட்டு கேட்டு வாங்குவேன். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியான அரிசி. அரிசி உடஞ்சி குழஞ்சி போனாலும் சாப்பிட சூப்பராக இருக்கும். கொஞ்சம் விரைச்சியாக இருந்தாலும் சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த அரிசியை செஞ்சு பாருங்கள், நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. இந்த இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கின உடனே தக்காளி, தேவையான தக்காளி சேர்த்துட்டு இந்த இடத்துல தனி மிளகாய் தூள் நான் சேர்த்துப்பேன். இந்த தக்காளி வதங்கி வர கலரும் இந்த தனி மிளகாய் தூள் கலரும் ரெண்டும் சேர்ந்து நமக்கு நேச்சுரல் பிரியாணி கலர் சூப்பராக இருக்கும். இந்த தம்பி நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டானா நானும் யூடியூப்பில் வரேன்னு சொல்லிட்டு துடு பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தான். சரிடா தம்பின்னு சொல்லி எடுத்தேன். இந்த வீடியோ போடும்போது தம்பிக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போது இங்கே பாருங்கள், எண்ணெய் சூப்பராக அந்த தக்காளி வதங்கி தனியாக பிரிஞ்சிருக்கு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருந்த அந்த கறியை சேர்த்துக்கணும். நல்லா நோட் பண்ணுங்கள், கறி வதக்கக்கூடாது. அந்த மசாலாவும் இந்த கறியும் சாந்து ஒன்றா சேர்ந்த உடனே நீங்கள் அளவு தண்ணி ஊற்றிடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கறி உடையாமல் அந்த பிரியாணியில் முழுசாக கிடைக்கும். நான் பிரியாணி உடச்சி அள்ளி காமிக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன்.
இங்கே செய்யும் போது ஒரு முக்கியமான விஷயம், இங்கே வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் நான் அளந்த அந்த அளவு தண்ணியை தனியாக ஒரு இடத்துல சுட வைக்க சொல்லிட்டேன். கொஞ்சமாக சுட வச்சு நம்ம சேர்த்துக்கும் போது சீக்கிரமாக கொதி வரும். அரிசி போட்டு தம் போடலாம். நீங்கள் இந்த மாதிரி அவசர டைமில் டைம் ஆகிடுச்சு சீக்கிரமாக செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு செயலை செய்யுங்க. பிரியாணி எப்பவும் போல் நல்லாயிருக்கும். இந்த தம்பி உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு சூப்பர்ண்ணா அப்படின்னு சொன்னால் கரெக்டாக பார்த்தான். நான் திரும்பவும் சொல்கிறேன், நாங்கள் அளவில் உப்பு சொல்கிறோம், அளவில் காரம் சொல்கிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாமே அதே அளவு தான் சேர்க்கணும்னு கிடையாது. கொஞ்சம் குறைச்சி சேர்த்து அதோடைய டேஸ்ட்டை பார்த்து பார்த்து நீங்கள் சேர்க்கும்போது அடுத்தடுத்து உங்களுக்கு சரியான அளவு சேர்ப்பீங்க. ஏன்னா உப்பு காரம் தண்ணியோட பதம் கரெக்டாக இருந்தாலே பிரியாணி நம்ம சாப்பிட்றலாம். எப்போவுமே பிரியாணி நீங்கள் நல்லா பாருங்கள், நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் பிரியாணியை சாப்பிட்ருவாங்க. அதனால் இந்த மூணும் நல்லா பக்குவமாக நீங்கள் பார்த்து பார்த்து சேர்த்துக்குங்க. கொஞ்சம் குறைச்சி டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட சேர்த்துக்குங்க. ஆனால் இன்னொரு விஷயம், தண்ணி ஊற்றின உடனே அங்கவே உப்பு காரம் செக் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்தது கொதி வந்துச்சு. கொதி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி ரெடியாக வச்சுக்கணும். தண்ணி திறந்து பார்த்த உடனே கொதி வர மாதிரி இருந்துச்சுன்னா உடனே அரிசியை சேர்த்துக்கணும். ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா சிக்கன் வெந்து உடஞ்சிரும், தண்ணி சுண்டிடும், உங்களுக்கு அளவு மாறிடும். எந்த தவறுகள் ஃபிசிக்கலான இந்த தவறுகளை நான் உங்களுக்கு சொல்லாத நான் அதிகமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். அதே போல் அரிசியை கண்டிப்பாக வடிகுடியில் வடிகட்டுங்க. அப்போ தான் தண்ணியே இல்லாமல் கிடைக்கும் நமக்கு. இப்போது அந்த அரிசியை சேர்த்து கொதி வந்த உடனே நல்லா கிளறி விடணும். அந்த கொதி வர்றது நமக்கு நடு சென்டரில் கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு அரிசி ரொம்ப சமமாக வெந்து நமக்கு கிடைக்கும். இங்கே ஒரு சைடாக பார்த்தீங்களா, இந்த ஒரு சைடில் ரொம்ப கொதி அதிகமாக இருக்குது. நான் என்ன பண்ணேன், கீழே அனலை சரிப்படுத்தி நடுவில் கொண்டு வந்துட்டேன். கண்டிப்பாக இதோடைய பக்குவம் ரொம்ப முக்கியம். எங்கள் சேனல் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா சரியாக சூப்பராக உங்களுக்கு புரிகிற மாதிரி காமிச்சிருக்கோம். இந்த ஒரு வீடியோ விட இன்னும் நான் போட்டிருக்க வீடியோலாம் இதை விட ரெட்டிப்பான தெளிவான செய்முறை, தெளிவான விளக்கம், உங்களுக்கு ஃபிசிக்கலாக அந்த விறகு எப்படி மாற்றணும், அந்த காற்று திசையில் எப்படி பிரியாணியோடைய பதம் மாறும், எல்லாமே நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த தண்ணி அரிசி ஒன்றா சேரும்போது அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு தீச்சலே பிடிக்காது, சாப்பாடு நல்லா சமமாக உங்களுக்கு வெந்து கிடைக்கும். அந்த தண்ணியில் காரம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் பெப்பர் மிளகுத்தூள் சேர்த்திங்கன்னா அந்த மிளகுத்தூளுடைய கொஞ்சம் ஃப்ளேவரும் அந்த காரமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்து நமக்கு முக்கால் பகம் வந்துடுச்சு. இந்த இடத்துல இன்னும் இருக்கிற அந்த 2 விறகு அனலை குறைச்சிடுவேன். இதெல்லாம் உங்களுக்கு நான் ஃபிசிக்கலாக ஏன் காமிக்கிறேன்னா, கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யும்போது தீச்சலே இல்லாமல் பிரியாணியை நம்ம சூப்பராக எடுக்கலாம். தீச்சல் அடியில் தான் தீயும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதோடைய வாசனைகள் பிரியாணி கூட சேர்ந்து நம்ம பிரியாணியுடைய ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட்டும் கொஞ்சம் குறைச்சிடும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நெய் நீங்கள் சேர்த்திங்கன்னா அதோட நெய்யோட ஃப்ளேவரும் நமக்கு அப்படியே மேலே சூப்பராக கிடைக்கும். என்னோடய சேனலில் வீடியோ போய் பாருங்கள். இந்த மாதிரி தம் போடுற டைமில் அவசரப்படவே மாட்டேன். ஏன்னா நான் தான் அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கேன்ல, அதனால் நிதானமாக நல்ல கிளறி சமமாக நெய், புதினா மல்லி தழை, இலை எல்லாத்தையும் சேர்த்து நான் தம் போடுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நல்ல அரிசியும் அந்த தண்ணியும் ஒன்றாயிடுச்சு. ஆனால் லேசாக நீர் மாதிரி பபுள்ஸ் மாதிரி கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் தான் நாம் இந்த மல்லி புதினா தழை மேலே தூவிட்டு வாழை இலை போட்டு தட்டு போட்டு அந்த கந்தல்லி மேலே போட்டு நம்ம அந்த தம் போடும்போது அந்த நீரெல்லாம் இழுத்து நமக்கு சூப்பரான அந்த உதிரியாக பஃபியாக நமக்கு பிரியாணி சூப்பராக கிடைக்கும். வளர்ந்து வரும் மாஸ்டர் இந்த அரிசியில் கண்டிப்பாக பயப்படாமல் செய்யுங்க. ரொம்ப சூப்பர் அரிசி. இந்த அரிசி சில டைமில் கடையில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு ரன்னிங்கான அரிசி. இது சில மாவட்டங்களில் கிடைக்கலன்னு சொல்லி எனக்கு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் பெரிய பெரிய அரிசி கடையில் போய் சொல்லுங்கள், உங்களுக்குன்னு வர வச்சு தருவாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இதுலேயே 25 கிலோ சிப்பன்னு சொல்லியிருக்கு. அது வந்து 1 இயர் ஓல்டுன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் உபிரி அதிகமாக தராது. அதே 2 இயர் ஓல்டு 30 கிலோ சிப்பம் நல்ல சாதம் உபிரியாகும். நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ உபிரி நமக்கு பூத்து கிடைக்கும். இந்த அரிசி 24 கேரட் அரிசி ஓனர் அந்த முதலாளிக்கு என்னோட திரும்ப என்னோடய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இந்த அரிசியில் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நல்ல அரிசி. இப்போ பாருங்கள், அந்த சாதம் அப்படியே உடைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த நீர் மாதிரி இல்லாமல் சாதம் நமக்கு அப்படியே குச்சி குச்சியாக நல்ல உபிரியாக தனித்தனியாக உதிரியாக இருக்க பாருங்கள். கறியை பாருங்கள், உடையவே உடையாது. நிறைய பேர் சொல்கிறாங்க நம்ம அந்த சாதத்துக்கு கூட கறி போட்டு கிளறுனா உடைஞ்சிரும், அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா கடைசியாக தண்ணி ஊற்றிட்டு கறி சேர்க்குறாங்க, இல்லை தம் போகிற டைமில் கறி கொட்டுறாங்க. அதை மாதிரிலாம் செய்யாதீங்க. நமக்கு அந்த மசாலா கூட நல்லா வதங்கி அந்த கறியும் சாப்பாடும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம அள்ளும் போது அந்த கரண்டியில் கெட்டி கெட்டியாக ஒட்டக்கூடாது, அப்படியே வழுக்கிட்டு விழணும். அப்போ தான் நமக்கு அந்த சாதம் குழையாமல் உதிரியாக இருக்குன்னு அர்த்தம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இந்த வீடியோ, இந்த அளவு, இந்த செய்முறை ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகின்ற நிலைமையில் தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் ஷேர் செய்யும் போது இங்கே ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டருக்கு நீங்கள் செய்யும் ஒரு உதவிகரமாக இருக்கும். கண்டிப்பாக என் வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள். அதுவே எங்களுக்கு நீங்கள் செய்கிற ஒரு நன்றி. உங்களுக்கு நன்றி.